கனாக்காணும் காலங்கள் சீரியல்ல நடிச்சு பயங்கரமா ஃபேமஸான பிரபலங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா? ரொம்ப காலமா நீங்க சீரியல் பாக்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா பழைய சீரியல்கள் எந்த மாதிரி இருக்கும், அது எந்த போக்குல போயிட்டு இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த ஒட்டுமொத்த ஸ்டீரியோ டைப்ஸையும் மொத்தமா மாத்தின பெருமை விஜய் டிவியோட கனாக்காணும் காலங்கள் சீரியலுக்கு உண்டு. எந்த ஒரு சீரியலை எடுத்தாலும் அதை எந்த அளவுக்கு மக்கள் விரும்புறாங்களோ அதே அளவுக்கு அந்த சீரியலுக்கு ஹேட்டர்ஸும் இருக்கும். ஆனா கனா காணும் காலங்களுக்கு மட்டும் எந்த ஒரு ஹேட்டருமே கிடையாது. அந்த டைம்ல மக்கள் ரொம்ப ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. 90s kids கொண்டாடி தீர்த்த ஒரு சீரியல் அப்படின்னா கண்டிப்பா இதை சொல்லலாம். இதுல நடிச்ச நிறைய பேர் அடுத்தடுத்து சினிமாவுல ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. இதுல நடிச்ச ஒவ்வொரு பிரபலங்களுக்குமே மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வந்துச்சு. மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய செல்வாக்கும் கிடைச்சிச்சு. இந்த நிலைமையில ரீசெண்டா நடிகர் ஸ்ரீபதி வெளிவந்த செய்திகள் மூலமா தான் மற்ற கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமா ஹீரோவான நடிகர்களோட நிலைமை பத்தி தெரிய வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இர்ஃபான். கனா காணும் காலங்கள் சீரியலோட முதல் சீசன் மூலமாவே பெண் ரசிகர்களை மொத்தமா கவர்ந்து இழுத்தவர் தான் இந்த இர்ஃபான். அந்த டைம்ல ஸ்கூல் பொண்ணுங்க தொடங்கி காலேஜ் பொண்ணுங்க வரைக்கும் எல்லாருமே இவரோட ஃபேன்ஸா மாறிட்டாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு சரவணன் மீனாட்சி சீரியல்ல நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா பட்டாளம் மற்றும் மகாபலிபுரம் அப்படின்ற 2 படத்துல இவர் ஹீரோவாவும் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா எந்த ஒரு படத்துலயும் கமிட் ஆகல. அடுத்ததா பார்க்க போறது பாலாஜி. கண்டிப்பா இவரை யாராலையுமே மறக்க முடியாது. நம்மள நிறைய இடத்துல வயிறு குலுங்க சிரிக்க வச்சிருக்காரு. கனா காணும் காலங்கள் சீரியல்ல ஜோ அப்படின்ற கேரக்டர்ல இவர் நடிச்சு பயங்கரமா ஃபேமஸ் ஆனாரு. அந்த டைம்ல இவருக்கு ஒரு நல்ல மார்க்கெட் இருந்துச்சு. அதை பயன்படுத்தி அப்படியே பட்டாளம் மற்றும் காதல் சொல்ல வந்தேன் அப்படின்ற படங்கள்ல நடிச்சாரு. ஆனா அதுக்கப்புறமா பெரிய அளவுக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே இல்ல. புது புது ஆக்டர்ஸ்லாம் குவிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இவங்கள மக்கள் மறந்துட்டாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாலா. 90s கிட்ஸோட காதல் நாயகன் அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே பாலாவை தான் சொல்லுவாங்க. அந்த டைம்ல சினிமாவுல நடிக்கக்கூடிய ஹீரோக்கு இணையா பாலாவை வச்சு பார்த்தாங்க. ஸ்கூல் பொண்ணுங்க எல்லாருமே இவரோட ஃபேன்ஸா கண்டிப்பா இருந்திருப்பாங்க. கனா காணும் காலங்கள் சீரியல் பாக்குறதுக்கே நிறைய பேர் பாலாவை தான் காரணமா சொல்லுவாங்க. இவர் அந்த சீரியல்ல ஹீரோவா நடிச்சதுக்கு அப்புறமா ஆண்டாள் அழகர் அப்படின்ற ஒரு சீரியல்ல சில எபிசோட்ல நடிக்க வந்தாரு. அதுக்கப்புறமா அதுல இருந்தும் விலகிக்கிட்டாரு. சினிமாவுல தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனா பெருசா எந்த ஒரு பட வாய்ப்பும் கிடைக்கல. அடுத்ததான் நம்ம பார்க்க போறது பாண்டி. கனா காணும் காலங்கள் சீரியல்ல காமெடியில பேர் போனவர் தான் பிளாக் பாண்டி. இதை தொடர்ந்து அவருக்கு சினிமாவுல நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. பிளாக் பாண்டி ஒரு காலகட்டத்துல கிராமத்து கதைகள் அப்படின்னாலே கண்டிப்பா இருப்பாரு. அந்த அளவுக்கு பட வாய்ப்புகள் வந்து குவிய ஆரம்பிச்சிச்சு. ரீசெண்டா அவர் ஒரு இன்டர்வியூல வரும்போது தான், ஓ இப்படி ஒருத்தர் இருந்தார்ல, இவர் என்ன காணாம போயிட்டார் அப்படின்னு நிறைய மக்களுக்கு ஞாபகம் வர ஆரம்பிச்சிருக்கு. ரீசெண்டா கொடுத்தது ஒரு இன்டர்வியூ தான். ஆனா நிறைய சர்ச்சைகள் கிளம்பிச்சு. ஏன்னா அந்த இன்டர்வியூல யோகி பாபுவை ஒருமையில பேசியிருப்பாரு. என்னதான் அவங்க ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் பொதுவெளின்னு வந்துருச்சுன்னா கொஞ்சம் மரியாதை கொடுத்து பேசணும் அப்படின்னு பிளாக் பாண்டியை பயங்கரமா திட்டிட்டு இருந்தாங்க கமெண்ட்ல. கூடவே பிரபு சாலமோன் படத்துல பாண்டி நடிக்கும் போது அவருக்கு சரியான சம்பளம் வரல. அதனால பிரபு சாலமோனை ஓப்பனாவே திட்டியிருந்தாரு பிளாக் பாண்டி. ஆரம்பத்துல தொடர்ந்து நல்ல பட வாய்ப்புகள் வந்துகிட்டே இருந்தாலும் குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறமா இவர் எங்க போனார் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.